கடைசியா அவளுக்கு ஏழு நாள் கெடு கூட கொடுத்தேன். நான் பண்ணது தப்புதான் அத்தை.
பார்லர் அம்மா மட்டும் இல்ல, நீ இந்த குடும்பத்துக்கு துரோகம் தான் பண்ணிருக்க.
முதல்ல அந்த பார்லர்காரிகிட்ட இருந்து உனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறேன். உன் வாழ்க்கையில இருந்து அவள மொத்தமா தூக்கி எறியற.
இன்னைக்கு எபிசோட் முழுக்கவே அந்த உண்மை உடைஞ்சதால குடும்பமே ரணகலமா இருக்கு. முக்கியமா மனோஜும் ரோகிணியும் எந்த நிலைமையில இருக்காங்கங்கறத வச்சுதான் கதையே போகுது. ஆரம்பமே சும்மா அனல் பறக்குது. முத்து செம்ம கோவத்துல மீனா கிட்ட எகிர்றாரு. உனக்கு எங்க அப்பா மேல நிஜமாவே மரியாதை இருந்திருந்தா இந்த விஷயத்த நீ அப்பவே வீட்ல சொல்லியிருப்ப, ஏன் மறைச்ச அப்படின்னு சத்தம் போடுறாரு. அதுக்கு மீனா அழுதுகிட்டே, எனக்கு முன்னாடியே விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நான் சொல்லாம விட்டதுக்கு காரணம் குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா நான் செஞ்சது தப்புதான், ஒத்துக்கிறேன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருந்த ரவியும், அண்ணி குடும்பத்துக்குள்ள எதையும் மறைக்க கூடாதுன்னு நீங்க தானே அட்வைஸ் பண்ணுவீங்க, இப்போ நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேக்குறாரு. இப்பதான் முத்துக்கு பழைய விஷயம் எல்லாம் ஞாபகம் வருது. டக்குன்னு அவருக்கு டியூப்லைட் எரியுது. அன்னைக்கு நாம கிறிஷ் பையனை தத்தெடுக்கலான்னு சொன்னப்போ ரோகிணி பதறி போய் வேணான்னு சொன்னாலே, அதுக்கு காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொன்னா அது என்ன காரணம்னு இப்பதான் எனக்கு புரியுது. தான் பெத்த பிள்ளைய இன்னொருத்தர் தத்தெடுக்கிறத எந்த அம்மாவாலையும் ஏத்துக்க முடியாது, அதுக்காக தான் அவ தடுத்திருக்கான்னு முத்து எல்லா முடிச்சையும் அவிழ்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவ்ளோ பெரிய உண்மைய மறைக்க அந்த பார்லர் அம்மா எவ்ளோ பெரிய நடிப்பு நடிச்சிருக்கா, நம்மளெல்லாம் ஏமாத்திருக்கான்னு முத்து செம்ம காண்டாகிறாரு. விஜயா சும்மா இருப்பாங்களா? மீனாவ வறுத்து எடுக்கறாங்க. தப்பு செஞ்சவள விட அந்த தப்ப தெரிஞ்சும் மறைச்ச நீ தாண்டி பெரிய குற்றவாளி. நான் ஆசை ஆசையா கூட்டிட்டு வந்த மருமக என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டா, ஆனா நீங்க கூட்டிட்டு வந்த மருமக கூடவே இருந்து குழி பறிச்சுட்டான்னு அண்ணாமலை கிட்ட புலம்புறாங்க. அப்படியே மனோஜ் ரூம்குள்ள அழுதுகிட்டு இருக்கிறத பாத்துட்டு விஜயா வெறியாகிடுறாங்க. இவளால இந்த வீட்ல நிம்மதியே போச்சு, அவள சும்மா விடக்கூடாது, என் பையன் வாழ்க்கைய நான் சரி பண்றேன் பாரு, முதல்ல அந்த பார்லர்காரிகிட்ட இருந்து என் பையனுக்கு டைவர்ஸ் வாங்கித் தரேன், என் பையன் வாழ்க்கையில இருந்து அவளை தூக்கி எறியறேன்னு சபதம் போடுறாங்க. அடுத்த சீன்ல ரோகிணி அழுதுகிட்டே அவ ஃப்ரெண்டு மகேஸ்வரி வீட்ல உட்கார்ந்திருக்கா. எல்லாரும் எனக்கு எதிரா மாறிட்டாங்க, மனோஜாச்சும் என்ன புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன், ஆனா அவனும் என்ன வெறுத்துட்டான்னு ஒப்பாரி வைக்கிறா. அப்போ மகேஸ்வரியோட புருஷன் அங்க வராரு. வந்தவரு சும்மா இல்லாம மகேஸ்வரிய கூப்பிட்டு தனியா வார்னிங் குடுக்கறாரு. உன் ஃப்ரெண்டுக்காக நீ ஹெல்ப் பண்ற ஓகே, ஆனா இப்போ விஷயம் முத்திடுச்சு, அவங்க ஃபேமிலிக்கே எல்லாம் தெரிஞ்சு போச்சு, அவன் புருஷனே அவளை துரத்திட்டான், நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு வந்தா நாமும் பதில் சொல்ல வேண்டி வரும், வீண் வம்பு நமக்கு எதுக்கு, அவளை இங்கிருந்து போக சொல்லுன்னு கராரா சொல்லிட்டு போயிடுறாரு. வேற வழி இல்லாம மகேஸ்வரியும் ரோகிணி கிட்ட வந்து, சாரி ரோகிணி, என் ஹஸ்பண்ட் திட்டுறாரு, நீ இங்கிருந்து போயிடுன்னு கைய விரிச்சிடுறாங்க. ரோகிணிக்கு இப்போ போறதுக்கு கூட இடம் இல்லாம திக்க முக்காட நிக்கிறான். இங்க மனோஜ் நிலைமை ரொம்ப மோசம். கல்யாண ஆல்பத்தை மடியில வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்காரு. அவருக்கு பழைய நினைப்பு எல்லாம் வருது. முதல்ல ரோகிணிய பாக்கும்போது are you மேரிட்னு கேட்டதுக்கு ரோகிணி கண்ணை இமைக்காம இல்ல யாரும் இல்லன்னு பொய் சொன்னது ஞாபகம் வருது. அதே மாதிரி ரோகிணி ஆவி புகுந்த மாதிரி உளர்வாளே, நான் ரோகிணி இல்ல கல்யாணி, கிறிஷோட அம்மான்னு, அதுவும் இப்ப மனோஜ் மண்டைக்குள்ள ஓடி அவரை மன உளைச்சலாக்குவர். உண்மையை ஜீர்ணிக்க முடியாத மனோஜ் கோவத்தோட உச்சிக்கே போயிடுறாரு. கையில வச்சிருந்த கல்யாண போட்டோக்களை ஒவ்வொன்னா கிழிச்சு போடுறாரு. என்னை இப்படி ஏமாத்திட்டியே, நான் உன்னை எவ்ளோ நம்புனேன், ஏண்டி எனக்கு துரோகம் பண்ணேன்னு கத்திக்கிட்டே போட்டோ ஃப்ரேம்களை தூக்கி போட்டு உடைக்கிறாரு. ரூம்ல இருக்கிற மத்த பொருட்களையும் அடிச்சு நொறுக்கிட்டு அப்படியே தரையில விழுந்து கதறி அழுகிறாரு. வாசல்ல நின்னு இத பாக்குற விஜயாவால உள்ள போக முடியல. பெத்த பையன் படுற வேதனைய பார்த்து வெளியவே நின்னு துடிக்கிறாங்க. அப்புறம் கிச்சன்ல மீனா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. அப்போ ரவியும் ஸ்ருதியும் உள்ள வராங்க. ரவி மீனா கிட்ட, அண்ணி ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? நீங்க நல்லது நினைச்சுதான் பண்ணீங்க, ஆனா அது யாருக்கு பண்றோன்னு யோசிக்காம விட்டுட்டீங்கன்னு சொல்றாரு. ஸ்ருதியும் சும்மா இல்லாம, தப்பு பண்றவங்களுக்கு உதவி பண்ணா நாமளும் தப்பு பண்ண மாதிரி தான் அர்த்தம், என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏதாச்சும் வழி சொல்லியிருப்பேன்லன்னு சொல்றாங்க. அதுக்கு மீனா, இல்ல அவரு புரிஞ்சுப்பாருன்னு தான் பார்த்தேன், ஆனா இப்ப மாமா என் மேல கோவமா இருக்கிறது தான் என்னால தாங்கிக்கவே முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அடுத்து ரவியும் ஸ்ருதியும் அண்ணாமலைய சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனா அவரு எனக்கு பசிக்கலப்பா, என்னை யாரும் வற்புறுத்தாதீங்கன்னு ஒரே பிடியா மறுத்துடுறாரு. ஸ்ருதி அதுக்கு சாப்பிடலனா உடம்பு கெட்டு போயிடும் மாமான்னு எவ்வளவோ சொல்லியும் அவரு கேக்குற மாதிரியே இல்ல. விஜயாவை கூப்பிட்டா அவங்க பத்திரகாளியா மாறிடுறாங்க. எனக்கு ஒண்ணும் வேணாம் போங்கன்னு கோபத்துல கத்துறாங்க. அடுத்த சீன்ல மனோஜ் ரூம் ஒரே இருட்டா இருக்கு. ரோகிணி கூட எடுத்த போட்டோ எல்லாம் கிழிஞ்சு தரையில கிடக்கு. ரவி போய் கதவை தட்டி, டேய் மனோஜ் கதவை திறடா, வா வந்து சாப்பிடுன்னு கூப்பிடுறாரு. உள்ள இருந்து மனோஜ் வெறி பிடிச்ச மாதிரி, எனக்கு எதுவும் வேணாம், தயவு செஞ்சு என்ன தனியா விட்டுருங்க, எனக்கு யாரையும் பார்க்க பிடிக்கலன்னு கத்திக்கிட்டு அப்படியே படுத்து அழுகிறாரு. ரவியும் வேற வழி இல்லாம திரும்ப வராரு. ரவி வெளிய வந்து அவன் வரமாட்டேங்கிறான்னு சொல்றாரு. ஸ்ருதி எல்லாரையும் சமாதானம் பண்ணி சாப்பிட கூப்பிடுறாங்க. முத்து, ரவி எல்லாரும் வேணான்னு சொல்றாங்க. இதனால ஸ்ருதிக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிடாம பட்டினியா கிடந்தா ரோகிணி பண்ண தப்பு மாறிடுமா, இல்ல கிருஷ்ண ரோகிணி பையன் இல்லன்னு ஆகிடுமா, எதுக்கு நாம பட்டினியா கிடக்கணும்னு நச்சுன்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன்னு ஸ்ருதி சொல்ல, இத கேட்டு ரவியும் மீனாவும் ஷாக் ஆகி அவள விசித்திரமா பாக்குறாங்க. யாரும் வராததால ஸ்ருதி ரவிய மட்டும் கூட்டிக்கிட்டு வா நாம வெளியில போய் சாப்பிடலான்னு கிளம்பி போயிடுறாங்க. கடைசி சீன்ல ரோகிணி வித்யா வீட்ல உட்கார்ந்திருக்காங்க. வித்யா அவ புருஷன்கிட்ட ரோகிணிக்காக பரிந்து பேசுறா. பாவங்க, அவங்க வேற வீடு பாக்குற வரைக்கும் இங்க இருக்கட்டுமேன்னு கேக்குறா. ஆனா வித்யா புருஷன் சும்மா முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. முத்துவும் மீனாவும் எனக்கு கூட பிறந்தவங்க மாதிரி, அவங்க குடும்பத்துக்கே இவ துரோகம் பண்ணிருக்கா, அவங்களுக்கு துரோகம் செஞ்சவள என் வீட்ல தங்க வைக்க முடியாது, ஒரு நாள் கூட இவ இங்க இருக்க கூடாதுன்னு கராரா சொல்லிட்டாரு. ரோகிணிக்கு இப்போ எங்க போறதுன்னு தெரியாம முழி பிதுங்கி நிக்கிற மாதிரி இந்த எபிசோட் முடியுது. சுருக்கமா சொல்லணும்னா ரோகிணி பண்ண துரோகத்தால குடும்பமே சோறு தண்ணி இல்லாம நிலை குலைஞ்சு போய் தவிக்குது. ஆனா ரோகிணிக்கு எங்கேயும் அடைக்கலம் இல்ல. விஜயா டைவர்ஸ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. மனோஜ் வாழ்க்கையே போச்சுன்னு உடைஞ்சு போயிட்டாரு. நன்றி, வணக்கம்.